ஸ்ரீசக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதிம் ராகவம் வந்தே ஹியபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். periyazhwar thirumozhi மூணாம் பத்து முதல் திருமொழியின் இரண்டாவது பாசுரத்தை அனுபவிக்க நாம் மானசீகமாக ஆயர்பாடியை சென்று அடைகிறோம். பெரியாழ்வார் யசோதை குட்டி கண்ணனை பார்த்து சொன்னா, நீ பாட்டுக்கு அம்மம் ஊட்டு தாய்ப்பால் கொடுன்னு கேக்குற, உனக்கு அம்மம் கொடுக்கவே பயமா இருக்குன்னா ஏன்னு கேட்டான் கண்ணபிரான். முதல் பாசுரத்துல பெரியாழ்வார் யசோதை ஒரு காரணம் சொன்னா, அப்பா பூத்தனைன்னு ஒருத்தி விஷப்பால் கொடுக்கறேன்னு வந்தா நீ அவ ஆளையே முடிச்சுட்ட, நீ வந்து புள்ளுவன் புழுகன் சும்மா பொய்க்கு வேஷம் போட்டு இங்கெல்லாம் நடிச்சுட்டு இருக்க, தவழ்வது போல நடிக்கிற, உன்னை நான் நம்ப மாட்டேன்னா. கண்ணன் சொன்னா, இல்லம்மா பூத்தனைய நான் ஒண்ணும் பண்ணல, ஏதோ அவளா வந்தா விஷப்பால் ஊட்டுறேன்னு ஊட்டினா அவளா விழுந்தா, குருவி உக்கார பனங்கா விழுந்த கதையா, நான் ஏதோ பால் குடிக்க போக அந்த பூதனை இறந்து போயிட்டா, அவளுக்கு ஹார்ட் அட்டாக் வந்ததோ உடம்புல வேற என்ன பிரச்சனை வந்ததோ எனக்கு எப்படிமா தெரியும்னா. பெரியாழ்வார் யசோதை சொன்னா, அப்பா ஒரு தடவை குருவி உட்கார்ந்து பனங்கா விழுந்ததுன்னா தற்செயலா நடந்ததுன்னு சொல்லலாம், அது எப்படிடா ஒவ்வொரு தடவையும் குருவி உட்காரும் போதுதான் பனங்கா விழுமா? சகடாசுரன் ஒரு அசுரன் வந்தானே, மாட்டு வண்டி சக்கர வடிவில ஒரு அசுரன் வந்தானே, நானும் அப்ப வீட்டுல இல்ல. இப்ப பெரியாழ்வார் யசோதை ஒரு வரலாறு சொல்றா, மீண்டும் சொல்லி விடுகிறேன், இப்போதே ஒரு டிஸ்கிளைமர், இது புராணத்துல வேற மாதிரி இருக்கும், அது அந்த யசோதையின் அனுபவம், இப்ப இது பெரியாழ்வார் யசோதை அனுபவம். அதனால இதுல கேள்விகள் சந்தேகங்கள் அதெல்லாம் கொஞ்சம் ஒதுக்கி வச்சுட்டு அனுபவிப்பதற்கு வாருங்கள். பெரியாழ்வார் யசோதை சொல்றா, பார் நானும் வீட்டுல இல்ல, உங்க அப்பா நந்தகோபரும் வீட்டுல இல்ல, சகடாசுரன்னு மாட்டு வண்டி சக்கர வடிவுல ஒரு அசுரன் தொட்டில்ல நீ கிடக்கும் போது உன் மீது மோதணும்னு வந்தான், அவன் எப்படிடா மாண்டு போனா, அதுக்கு பதில் சொல்லுன்னு கேக்குறா. அதுதான் ரெண்டாவது பாசுரம். வாருங்கள் அனுபவிப்போம். பொன் போல் மஞ்சனம் ஆட்டி அமுது ஊட்டி போனேன் வருமளவு இப்பால் வன் பாரச் சகடம் இறச்சாடி வடக்கில் அகம்புக்கு இருந்து மின்போல் நுண்ணிடையாள் ஒரு கன்னிகையை வேற்றுருவம் செய்து வைத்த அன்பா உன்னை அறிந்து கொண்டேன் உனக்கு அஞ்சுவன் அம்மம் தரவே. இந்த உன்னை அறிந்து கொண்டேன் உனக்கு அஞ்சுவன் அம்மம் தரவே, இது எல்லா பாசுரங்களையும் அதேதான். அதனாலதான் மணவாள மாமுனிகளை வியாக்கியானத்துல இடப்பட்டார், உன்னை அறிந்து கொண்டேன் இத்தியாதி. அதற்கெல்லாம் முன்பாட்டுல என்ன வியாக்கியானம் பண்ணோமோ அதையே புரிந்து கொள்ளுங்கள். உன்னை அறிந்து கொண்டேன், அப்பா நீ சாதாரண குழந்தை இல்ல, நீ பரம்பொருள்னு நான் புரிந்து கொண்டேன். உனக்கு அஞ்சுவன் அம்மம் தரவே, உனக்கு தாய்ப்பால் கொடுக்கவே பயமா இருக்கு, அதெல்லாம் ஒரே அர்த்தம் தான். அதனால மீண்டும் பாசுரம், பொன் போல் மஞ்சனம் ஆட்டி அமுதூட்டி போனேன் வருமளவு இப்பால் வன்பாரச் சகடமிரச் சாடி வடக்கில் அகம்புக்கு இருந்து மின்போல் நுண்ணிடையாள் ஒரு கன்னிகையை வேற்றுருவம் செய்து வைத்த அன்பா! உன்னை அறிந்து கொண்டேன் உனக்கு அஞ்சுவன் அம்மம் தரவே. பெரியாழ்வார் யசோதை சொல்றா, உனக்கு அந்த நாள் ஞாபகம் இருக்கா? அந்த நாள் ஞாபகம் உனக்கு நினைவு இருக்கா கிருஷ்ணா? ஒரு நாள் பொன் போல், அதாவது கண்ணனை நன்றாக பெரியாழ்வார் யசோதை நீராட்டினாளாம். எந்த அளவுக்கு நீராட்டினான்னா கண்ணனுடைய திருமேனி தங்கம் போல் ஒளி வீசும்படி நீராட்டினாளாம். இவனோ கருநீல வண்ணம், கருநீல வண்ணம் கொண்ட கண்ணபிரான் தங்கம் போல் ஒளி வீசணும்னா அவனை எப்படி தேய்ச்சி குளிப்பாட்டி இருக்கணும். ஆனா அதே சமயம் கண்ணனுக்கு வலிக்காதபடி, சில பெற்றோர்கள்லாம் வேகமா குழந்தைய போட்டு உடம்ப தேய் தேய்ன்னு தேய்ச்சி குளிப்பாட்டுறதுல தோலை உறிஞ்சு வந்துடும். இப்படியெல்லாம் இல்ல, கண்ணனுக்கு மென்மையான திருமேனி, அதுக்கு வலிக்கவே கூடாது. பூ போல நீராட்டின, ஆனா திருமேனியோ பொன் போல் விளங்கும்படியாக நீராட்டினே. நீங்க மணவாள மாமுனிகளுடைய அற்புதமான வியாக்கியானம் பாருங்கள். திருமேனிக்கு விளங்கும்படியாக திருமஞ்சனம் செய்து, கண்ணனுடைய திருமேனியில இயற்கையாவே ஒளி உண்டு. ஆனா இவன் அந்த புழுதியில எல்லாம் உருண்டு பிறண்டு விளையாடிட்டு வந்திருக்கான். அதெல்லாம் நீங்கி பொன் போல் தங்கம் போல் கண்ணன் மின்னணும். அப்படி தங்கம் போல் மின்னும்படி நீராட்டினேன். அதான் மஞ்சனம் ஆட்டி. மஞ்சனம்னா நீராட்டம்னு அர்த்தம். அதனாலதான் கோவில்ல அபிஷேகத்தை திருமஞ்சனம் திருமஞ்சனம்னு சொல்றோம் இல்லையா? ஆட்டி, மஞ்சனம் ஆட்டினா நீராட்டி, குளிக்க வைத்துன்னு அர்த்தம். பொன் போல் உன் திருமேனி ஒளி நன்றாக பிரகாசிக்கும்படி மஞ்சனமாட்டி கிருஷ்ணா உன்னை நன்னா குளிப்பாட்டினேன். நீராட்டல் பதிகம்னு ஏற்கனவே பார்த்தோம் இல்லையா? வெண்ணெய் அலைந்த குணுங்கும், அப்படி நீராட்டினேன். நீராட்டினதோடு இல்ல, அமுது ஊட்டி. அமுதுனா உணவுன்னு அர்த்தம் இந்த இடத்துல. கண்ணனுக்கு எது அமுதுன்னா தாய்ப்பால். உனக்கு நான் நன்னா மடியில உட்கார வச்சு அமுதம் போன்ற தாய்ப்பாலை உனக்கு ஊட்டினேன். அதுவும் முன்பே பார்த்தோமே, அரவணையாய் ஆயரேரே அம்மம் உண்ண துயிலெழாயே, உன்னை எழுப்பி உட்கார வச்சு உனக்கு நன்னா தாய்ப்பாலும் ஊட்டினேன். ஆக மொத்தம் உன்னை குளிப்பாட்டினேன், தாய்ப்பால் ஊட்டினேன். பொன் போல் மஞ்சனமாட்டி அமுது ஊட்டி, உனக்கு அமுதம் போல் இனிக்கக்கூடிய உனக்கு விருப்பமான தாய்ப்பாலும் ஊட்டினேன். ஊட்டிட்டு போனேன். போனேன்னு இருக்கு. பெரியாழ்வார் யசோதை சொல்றா, உன்னை குளிக்க வச்சேன், தாய்ப்பால் ஊட்டினேன், அப்புறம் போனேன். எங்க போனான்னு கேள்வி வருது இல்லையா? வியாக்கியானத்துல மணவாள மாமுனிகள் காட்டுகிறார். போனேன் அப்படின்னா யமுனையிலே நீராட போனேன்னு அர்த்தமா. கிருஷ்ணனை குளிக்க வச்சுட்டா அவனுக்கு தாய்ப்பால் ஊட்டிட்டா, பொதுவாவே தாய்மார்கள் என்ன பண்ணுவா, குழந்தைய குளிக்க வச்சுட்டு அப்புறம் தான் தாங்கள் குளிப்பாளாம். அது அவளுக்கு பல வகையில சௌகரியம்னு சொல்றா. ஏன்னா தாங்கள் குளிச்சுட்டு புத்தாடை அணிஞ்சதுக்கு அப்புறம் குழந்தைய குளிக்க வச்சா அந்த ஈரமெல்லாம் புத்தாடையில ஒட்டி கொள்ளும். முதல்ல குழந்தைய குளிப்பாட்டிடுவோம், இன்னொன்னு ஒரு வேலை முடிஞ்சுடுத்து அதுக்கப்புறம் நம்ம நிதானமா குளிச்சுக்கலாம் இல்லையா? அதனால முதல்ல கண்ணனை நீராட்டி விட்டு நான் போனேன்னு சொன்னாலே நான் அடுத்து நீராட போனேன்னு அர்த்தம். கண்ணனை வீட்டிலேயே தான் குளிப்பாட்டணும். பெரியாழ்வார் யசோதை அவள் பெரியவள், அதனால நாம போய் யமுனையிலே நீராடலாம் என்று நதியில் இறங்கி நீராடுவதற்காக போனேன், யமுனையில் நீராட போனேன்.
போயிட்டு வரத்துக்குள்ள நீ என்னென்ன பண்ண தெரியுமா? வருமளவு இப்பால். இது ரொம்ப ஆராய்ந்து மணவாள மாமுனிகள் வியாக்கியானம் பண்ணியிருக்கார். வீட்லயே குளிக்க போனேன்னு சொல்லலாம் இல்லையா? இல்ல, யமுனையில்னு சொல்லியிருக்கார். ஏன்னா அதுக்குள்ள கண்ணன் பல பல காரியம் பண்ணியிருக்கான். இத்தனையும் பண்ணிட்டு வரான்னா இவள் வீட்டுக்குள்ளேயே நீராடி இருந்தா தெரிஞ்சிருக்கும். யமுனைக்கு நீராட போனதுனாலதான் தெரியல. அதனால பொன் போல் மஞ்சன மாட்டி அமுது ஊட்டி போனேன், யமுனைக்கு நீராட போயிட்டேன். வருமளவு இப்பால். இந்த இடத்துல அளவுன்னா நேரம்னு அர்த்தம். வரும் அளவுன்னா வரும் நேரம், அதாவது திரும்பி வரும்போது. இப்பால்னா அதற்கு முன்னாடியேன்னு அர்த்தம். வரும் அளவு இப்பால்னா நான் திரும்பி வருவதற்கு முன்னாடியேன்னு அர்த்தம். ஒரு நிமிஷம், வரும் அளவுன்னா வரும் நேரம்ங்கிறது ஓகே, வரும் போது. இப்பால்னா இந்த பக்கம்னு தானே அர்த்தம். இப்பால்னா முன்னாடின்னு எப்படி அர்த்தமாகும்? அதை மணவாள மாமுனிகள் காட்டுறார். அப்பால்னா அதுக்கு அப்புறம்னு அர்த்தமா, இப்பால்னா அதற்கு முன்னாடின்னு அர்த்தமா. அப்புறமா பார்க்கலாம்னு சொல்றோம் இல்லையா? அப்புறம்னா என்ன அர்த்தம்? காலத்தால் அதற்கு அப்புறம்னு அர்த்தம். அப்பால வரேன்னு சொன்னா இந்த காலமாகட்டும் அதன் பின் வருகிறேன்னு அர்த்தம். அப்பால்னா பின்னாடினா இப்பால்னா முன்னாடின்னு தானே அர்த்தம். அதுதான் வருமளவு இப்பால், நான் திரும்பி வருவதற்கு முன்னாடி. மீண்டும் பாருங்கள், பெரியாழ்வாருடைய தமிழ் முன்பே சொன்னேன் அல்லவா, அடியன் நண்பர் ஸ்ரீ ஊவே மோகன் சுவாமி சொன்னார், periyazhwar thirumozhi கேட்டோம்னா பல பல புது தமிழ் வார்த்தைகள் கிடைக்கும்னு. கலோக்கியலா சொல்லும் போது அந்த நேரத்துக்கு முன்னாடி வந்துடுறேன்போம். நல்ல தமிழ்ல சொல்லணும்னா அந்த நேரத்துக்கு இப்பால் வரேன்னு சொல்லணுமா. அதுக்கப்புறம் வரேன்னு ஒண்ணு சொல்லுவோம். நல்ல தமிழ்ல சொல்லணும்னா அதுக்கு அப்பால் வருகிறேன்னு சொல்லணுமா. அதனால பிஃபோருக்கு இப்பால், ஆஃப்டருக்கு அப்பால். வருமளவு இப்பால் வன்பார சகடமிரச் சாடி. இவ குளிச்சுட்டு திரும்பி வந்து பாக்குறாளாம் பெரியாழ்வார் யசோதை. அதுக்குள்ள இவன் என்ன பண்ணியிருக்கான்னா தொட்டில்ல படுத்துட்டு இருந்திருக்கான். பக்கத்துல ஒரு பழைய மாட்டு வண்டி, அந்த மாட்டு வண்டி சக்கரத்துல சகடாசுரன் அசுரன் உட்காண்டிருக்கான். எப்படிப்பட்டவன்? வன் பார சகடம். வன்னுன்னா வலிமையான, சும்மா சாமானிய அசுரன்லாம் கிடையாது, அவன் பத்து பூதனைக்கு சமம். வன் வலிமை மிக்க, பார நிறைய பாரம் வேற. அது சாதாரண மாட்டு வண்டி இல்லையா, அதுல வரிசையா பாத்திரம் அது இதுன்னு எல்லாம் கவுத்து வச்சு எடையும் அதிகமா இருக்கு, வலிமையான அசுரமும் அசுரனும் உட்காண்டிருக்கான். சகடம் என்றால் மாட்டு வண்டி சக்கரம்னு அர்த்தம். வன் வலிமையான, பார பல பாரத்தை சுமந்து பாரத்தோடு இருக்கக்கூடிய சகடம் மாட்டு வண்டி சக்கரமாகிய அசுரன். இர இர என்றால் அவன் அழிந்து போகும்படி, உடைந்து போகும்படி, கட்டுக்குலைந்து முறிந்து போகும்படின்னு அர்த்தம். இர அவன் அழியும்படி. சாடி, இந்த இடத்துல சாடினா உதைத்துன்னு அர்த்தம். அதாவது சாடுதல் அப்படின்னா இன்னொருத்தரை எப்படி தாக்கினாலும் சாடுதல்னு பேரு. இப்போ ரொம்ப திட்டினாலும் கூட பா என்னை அவர் ரொம்ப சாடி விட்டார், வார்த்தையால் சாடினாருங்கிறோம். ஒருத்தர் மீது நடத்தக்கூடிய தாக்குதலுக்கு சாடுதல்னு பேரு. இவன் எப்படி சாடினான்னா தன் திருவடியால் சாடினானா. அதான் வன்பார சகடம் இர, வலிமையும் பாரமும் மிக்க அந்த மாட்டு வண்டி சக்கரம் இர முறிந்து விழும்படி கட்டுக்குலையும்படி சாடி திருவடியால உதைத்து தாக்கினாய். மாட்டு வண்டி சுக்குநூறா கிடக்கு. அதுக்கப்புறம் கிருஷ்ணனை காணுமா.
இப்ப திரும்பி வரா பெரியாழ்வார் யசோதை. வீட்டுல வந்து பார்த்தா மாட்டு வண்டி சுக்குநூறா கிடக்கு. ஐயோ மாட்டு வண்டி ஏதோ உடஞ்சுடுத்தா, என்னாச்சோ ஏதாச்சோ, இடி விழுந்துதா, யாரா மிருகம் உள்ள வந்துடுத்தா, என்னாச்சு, திருடனா என்னன்னு தெரியல. தொட்டில்ல குழந்தை இருக்கணுமோ இல்லையோ, குழந்தைய பார்த்தா காணுமா. அச்சோ தொட்டில்ல இருந்த குழந்தையே காணுமே, மாட்டு வண்டியும் முறிஞ்சு கிடக்கே, என்னவோ ஏதோன்னு தேடினேன். தேடினா வன்பார சகடமிர சாடி வடக்கில் அகம் புக்கிருந்து. ஏண்டா நம்ம வீட்டுக்கு வடக்கில் வீடு ஒண்ணு இருக்கே, வடக்கில் அகம்னா வடக்கே இருக்கக்கூடிய வீடுன்னு அர்த்தம். இது ரொம்ப டிப்பிக்கலா கிராமங்கள்ல என்ன பண்ணுவாளாம், ஒரு வீட்டை குறிப்பிடும் போது நாமெல்லாம் என்ன பண்ணுவோம்னா இத்தனா நம்பர் வீடும்போம் இன்றைய காலகட்டத்துல. அந்த காலத்துல என்ன பண்ணுவா, தெற்கால இருக்கிற வீட்டுக்கு போனியா, கிழக்கால உள்ள வீட்டுக்கு போனியா, மேற்கால உள்ள வீட்டுக்கு போனியான்னு திசையை சொல்லித்தான் சொல்லுவாளாம். எங்க வீட்டுக்கு தெற்க தான் உங்க வீடு இருக்கு, வடக்கே தான் அந்த வீடு இருக்குன்னு டிப்பிக்கல் அந்த தமிழ்ல பெரியாழ்வார் பாடுகிறார் பாருங்க. வடக்கில் அகம், வடக்கில் உள்ள வீடு, வடக்கால உள்ள வீடு, அகம்னா வீடு, வடக்கில் அகம் வடக்கே உள்ள வீட்டுல புக்கு உள்ளே போய் இருந்து அங்கே நீ இருந்திருக்கிறாய். பெரியாழ்வார் யசோதை தேடுறா, மாட்டு வண்டி உடைஞ்சு கிடக்கு, தொட்டில் காலியா இருக்கு, குழந்தை எங்கே குழந்தை எங்கே குழந்தை எங்கே தேடின்னு போனா வடக்கில் அகம் புக்கு இருந்து, வடக்கே உள்ள வீட்டுக்குள்ள போய் புக்கு இருந்து அங்கேதான் நீ இருந்திருக்கிறாய். இருந்த நீ அங்க வேற என்ன வேலை பண்ணிருக்கன்னா, மில் போல் நுண்ணிடையாள் ஒரு கன்னியை. அந்த வீட்டுல ஒரு கன்னி பெண் இருந்திருக்கா. ஏண்டா கிருஷ்ணா, நீ தொட்டில் குழந்தையா தானே இருந்த, திடீர்னு இளைஞனாக மாறி அந்த பெண்ணிடம் காதல் ரசம் சிருங்கார சேஷ்டிதம் எல்லாம். ஆனா இது லௌகிகமா பார்க்க கூடாது, இது பகவான் செய்யக்கூடிய தெய்வீக சிருங்காரம்னு வச்சுக்கோங்க. பரமாத்மாவுக்கும் ஜீவாத்மாவுக்கும் இடையிலான பரிமாற்றம். போய் என்ன பண்ணியிருக்கான், மின் போல் நுண்ணிடையாள், மின்னுனா மின்னல், மின் போல் மின்னல் போலே, நுண் நுண்ணா நுண்ணிய சிறுத்த இடையாள், சிறுத்த இடை கொண்டவள். அந்த பெண் நல்ல அழகான சிறுத்த இடை கொண்டவள். மின்னல் எவ்வளவு ஷார்ப்பா நுண்ணியதா இருக்குமோ அப்படி நுண்ணியதா இருக்கக்கூடிய இடையான் மின் போல் நுண்ணிடையாள் ஒரு கன்னியை. அந்த வீட்டுல மின்னல் போல் சிறுத்த இடையோட ஒரு பெண் இருந்திருக்கா. அவளோடு தெய்வீக சிருங்காரத்துல இளைஞனா மாறி நன்னா உருவாடி உறவாடி விட்டு நீ பழையபடி குழந்தை வடிவத்துக்கு மாறி புக்கு இருந்துன்னு உள்ள இருக்க. நான் போய் பார்த்தா கன்னியை, அந்த பெண்ணை வேற்றுருவம் செய்து வைத்த. வேற்று உருவம்னா அவள் உருவமே மாறி போகும்படி செய்து வைத்த. செய்துன்னா காதல் செய்துன்னு அர்த்தம். நீ அவளோட அப்படியெல்லாம் உருவாடி இருக்க, அவ கூந்தலெல்லாம் கலைந்து முகமெல்லாம் வேர்த்து அவளுடைய உதடெல்லாம் துடித்து யாரோடையோ காதல் ரசம் அனுபவித்தால் உருவம் எப்படி மாறுமோ அதை ரொம்ப அழகா நாசுக்கா பெரியாழ்வார் பாடியிருக்கார். வேற்றுருவம் செய்து வைத்த, அவ உருவத்தையே மாற்றி வச்சுட்ட, அப்படியெல்லாம் நீ அவளோட உறவாடி இருக்க. ஆனா நீ தான் உறவாடினேன்னு தெரியக்கூடாதுன்னு சொல்லிட்டு பழையபடி குழந்தையா மாறி பக்கத்துல உட்காந்துருக்க. ஏண்டா நீ குழந்தையா மாறினாலும் அவ உருவமே காட்டி கொடுக்கறதே நீ அவளோடு போய் சேஷ்டிதங்கள் செய்தாய் என்று இப்படிப்பட்டதும் பண்ணியிருக்க.
நான் அப்ப வெள்ளந்தி, எனக்கு தெரியாது. நானும் யோசிச்சேன், என்னடா இது இங்க மாட்டு வண்டி சக்கரமோ உடஞ்சு கிடக்கு, இதுக்கு என்னாச்சுன்னு நமக்கு புரியல. இந்த பொண்ணு யாரோ காதலனோட பேசினாலோ என்ன பண்ணாலோ நம்ம குழந்தைக்கு என்ன தெரியும், இதுக்கு ஒண்ணும் தெரியாதுன்னு நினைச்சிட்டு இப்படி செய்து வைத்த எல்லாம் செஞ்சு வச்ச ஒன்ன மறுபடியும் ஆத்துல கொண்டு வந்து தொட்டில்ல கிடத்தி திருட்டி சுத்தி போட்டு உனக்கு எந்த ஆபத்தும் வரக்கூடாதுன்னு சொல்லி பகவான்கிட்ட வேண்டிட்டு நான் பாட்டுக்கு திரும்பி வந்தேன். அன்பா, உன்னை பார்த்தாலே அன்பு பொங்கி வருது. இந்த அன்பாங்கிறதுக்கு மணவாள மாமுனிகள் வியாக்கியானம் பாருங்கோ. கண்டதொன்றிலே மேல் விழும்படியான அன்பையுடையவனே, உன்னை பார்த்தாலே மேல விழுந்து கொஞ்சணும்னு அன்பு பொங்கி வருதுடா. இன்னொரு பக்கம் உனக்கும் எங்கள் மீது அன்பு பொங்கி வருகிறது. எங்களுடைய அன்பை பெற்றவன் அதனால அன்பன், எங்கள் மீது அன்பு கொண்டவன் அதனால அன்பன். அப்படிப்பட்ட அன்பா இப்ப யோசிச்சு பாக்குறேன், நீ செய்த எல்லா லீலைகளையும் அப்படியே கனெக்டிங் த டாட்ஸ்ன்னு சொல்லுவாளே, புள்ளிகள் எல்லாம் இணைச்சு பார்த்தேன். இப்பதான் புரிஞ்சுது, அந்த சகடம் மாட்டு வண்டி இருக்கே தானா உடையல, இடிதாக்கி உடையல, மிருகம் வரல, திருடன் வரல, யாரும் வரல, நீ தான் உதைச்சிருக்க, உன் திருவடிப்பட்டு தான் மாட்டு வண்டி உடைஞ்சிருக்கு. அந்த வடக்கு வீட்டுல உள்ள பெண் இருக்காளே, அவளுக்கும் அந்த காதல் சின்னமெல்லாம் தெரிஞ்சது என்ன, நீ தான் இளைஞனாக மாறி அவளோடு விளையாடி இருக்க, நான் வரும்போது பழையபடி குழந்தையா மாறிட்ட, உன்னை அறிந்து கொண்டேன், உனக்கு அஞ்சுவன் அம்மம் தரவே. உன்னை பத்தி நல்லா புரிஞ்சுனுட்டேன், உனக்கு நான் பால் ஊட்டுறதா, நீ எங்கே நான் எங்கே, இவ்வளவு தாழ்ந்த நான் அவ்வளவு உயர்ந்த உனக்கு பால் ஊட்டுவதா, பயமா இருக்குங்கிறா. அதுதான் இந்த பாசுரம். பொன் போல் மஞ்சனம் ஆட்டி அமுது ஊட்டி போனேன் வருமளவு இப்பால் வன்பாரச் சகடம் இறச்சாடி வடக்கில் அகம்புக்கு இருந்து மின்போல் நுண்ணிடையாள் ஒரு கன்னிகையை வேற்றுருவம் செய்து வைத்த அன்பா உன்னை அறிந்து கொண்டேன், உனக்கு அஞ்சுவன் அம்மம் தரவே. பொன் போல் மஞ்சனம் ஆட்டி அமுதூட்டி போனேன் வருமளவு இப்பால் வன்பாரச் சகடமிரச் சாடி வடக்கில் அகம்புக்கு இருந்து மின்போல் நுண்ணிடையாள் ஒரு கன்னிகையை வேற்றுருவம் செய்து வைத்த அன்பா உன்னை அறிந்து கொண்டேன், உனக்கு அஞ்சுவன் அம்மம் தரவே. திரண்ட பொருள், பொன் போல் நீ மின்னும்படியாக உனக்கு திருமஞ்சனம் பண்ணி நீராட்டி அதன் பின் உனக்கு பால் தாய்ப்பாலும் ஊட்டி யமுனைக்கு நான் நீராட போனா நான் வரத்துக்குள்ள நீ வலிமையான பாரம் மிக்க மாட்டு வண்டி சக்கரத்தை உதைச்சு தள்ளி வடக்கு வீட்டுக்கு போய் அங்கே உள்ள மின்னல் போல் நுண்ணிய எடை படைத்த பெண்ணோடு காதல் ரசமெல்லாம் செய்து அவ உருவத்தையே மாற்றி வைத்தாயே அன்பா, உன்னை பத்தி புரிஞ்சுனுட்டேன், உனக்கு பால் கொடுக்க மாட்டேன். அடியேன் வழங்கும் ஆங்கில வடிவம். I bathed you to shine like gold and fed you with mother's milk and went to Yamuna to take bath. Before I could come back, you kicked the wicked wild cart and went to the northern house and enjoyed your romance with a woman who has slender waist like lightning. O Krishna, O the embodiment of love, now that I have understood you, I am afraid to feed you breast milk என்பது இதற்கான ஆங்கில வடிவம். கண்ணன் சொன்னா, அம்மா இதெல்லாம் பாத்தியா, யார் யாரோ செஞ்சதுக்கெல்லாம் என் பேர்ல பழி சுமத்துற பாத்தியா, நான் எந்த தப்பும் பண்ணலம்மா, எனக்கு ஒண்ணுமே தெரியாதுன்னா. பெரியாழ்வார் யசோதை சொன்னா, ஏண்டா அந்த ரெண்டு மருத மரங்களை நம்ம வீட்டு கொல்லையில சாட்சியே, அது கூட தெரியாம தான் சாய்த்தாயா, உன்னை உரலோட கட்டிட்டு போனேனே, அப்ப ரெண்டு மரங்களை சாய்த்தாயே, அது எப்படிடா செஞ்சேன்னு அடுத்த பாட்டுல கேட்க போறா. அதை அடுத்த பகுதியில் காண்போம். பெரியாழ்வார் திருவடிகளே சரணம்.